இப்போது இந்த அல்லாஹ்வுடைய தீனை மக்கள்கிட்ட முழுமையாக கொண்டு போகிறதுக்காக ஒரு மர்க்கஸ் வந்து இப்போ நம்ம எழுப்ப போகிறோம் பூந்துறையில். அதற்காக இடம் வந்து தேர்வு செஞ்சு வாங்கியாச்சு. அதற்கான பர்மிஷன் ப்ராசஸ் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ அதோடைய ரஃப் எஸ்டிமேஷன் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி ரூபாய்க்குள்ளே வரும். அப்போ மூணு ஃப்ளோர் கட்டும்போது அது முன்ன பின்ன ஆயிரம். அப்படி மீதி பணம் ஃபண்டு அதிகமாக இருந்தால் கூட அந்த ஃபண்டு வந்து வேறு வகையில் நம்ம வந்து நல்ல விதத்தில் நம்ம வந்து செலவு பண்ணக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்குது. வேறு பகுதிகளில் கூட நமக்கு இருக்கக்கூடிய இயங்கக்கூடிய மக்கள் இருக்காங்க, அங்கே கொடுத்து நம்ம இது பண்ணலாம். இப்போ அதற்கான ஃபண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரம்ஜான் மாதத்தில் எல்லோரும் ஜக்காத் ஒதுக்குவீங்க. இப்போ அந்த ஜக்காத்துடைய பணத்தை வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த பணிக்காக கொடுங்க. இதில் ஜக்காத் வந்து இதுக்கு பயன்படுத்தலாமான்னா இதுதான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியில் வரும். அல்லாஹ்வுடைய பாதையில் இதுதான் வந்து முதல் ப்ரையாரிட்டியில் வரும். பள்ளிவாசல் கட்டுறதுக்கு ஜக்காத் தரக்கூடாது அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்குது. அது வந்து நம்ம கட்ட போகிறது பள்ளிவாசல் கிடையாது, நம்ம கட்ட போகிறது என்னது three in one four in ஒன்னு வச்சிங்களேன். அது தாவா சென்டராகவும் இயங்கும், அது வந்து ஒரு ஒரு கம்யூனிட்டி ஹாலாகவும் இயங்கும், அது ஒரு பள்ளிவாசலாகவும் இயங்கும், அது ஒரு லைப்ரரியாகவும் இயங்கும், அது ஒரு ஒரு மதரசாவாகவும் இயங்கும். அது வந்து எல்லாமே முடிஞ்ச வரை நம்மளால் முடிஞ்சது நம்ம யார் யாரை இணைச்சி நம்மளால் செயல்பட முடியும். ஏன்னா நான் ஒரு ஆளே செயல்பட போகிறதில்ல, நான் ஒரு ஆள் செயல்படுறதுக்கு இந்த யூடியூப் சேனல் போதுமானது. இன்னும் இதை பரவலாக்கணும், இன்னும் நிறைய பேருடைய பங்களிப்பை வந்து நம்ம வந்து இதில் கொடுக்க வைக்கணும், இதை வந்து இன்னமும் பெருசு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இதை பண்ணியிருக்கோம். அப்போ அதற்கான உதவிகளை இன்ஷா அல்லாஹ் உங்களால் முடிஞ்சதை நல்லா அந்த அளவுக்கு செய்யுங்க. அதை நாங்கள் நேர்மையான முறையில் எதுக்கு அதை வந்து அல்லாஹ்வுடைய பாதைக்காக மட்டுமே செலவு செய்வோம் அப்படிங்கிறத அந்த உறுதியும் நம்ம கொடுக்குறோம். இல்லை கீழே இருக்கக்கூடிய இந்த ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய அக்கௌண்ட்டுக்கு அனுப்புங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த கூகுள் பேல அனுப்ப முடியல, கூகுள் பேல அனுப்ப முடியலங்கிறாங்க. கூகுள் பே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டுங்களுக்கு வந்து கொடுக்கறதில்ல. இந்த ட்ரஸ்ட் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா கூகுள் பே வந்து ஆப்ஷன் இருக்கிறதில்ல. ஆனால் யூபிஐ ஐடி, அப்போ அந்த ஃபோன் நம்பர் போடுற இடத்துல இதில் இருக்கக்கூடிய அந்த யூபிஐ ஐடின்னு இருக்கும் பாருங்கள், அந்த யூபிஐ ஐடி போட்டிங்கன்னா அப்படியே அது உட்காந்துக்கும். இப்போ நீங்கள் நான் ஃபோன் நம்பர் டைப் பண்ணுறதுக்கு பதிலாக அந்த யூபிஐ ஐடி யூபிஐ ஐடி நம்மளது பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் அப்படியே இருக்கும். அது அக்கௌண்ட் நம்பர் அப்படியே இருக்கிறதுனால அதை அப்படியே டைப் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல அப்படியே ஃபிட் ஆயிரும், அது போய் அக்கௌண்ட்டில் போய் சேர்ந்துரும். அதனால் எளிதாக அந்த இதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட ஸ்கேனர் மூலமாக ஒரு தடவை ஒரு தடவை ஆட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் மாதம் மாதம் ஒரு அமௌண்ட்டு சின்ன சின்னதாக கொடுத்தீங்கன்னா கூட அது தொடர்ச்சியாக வந்து என்ன ஆயிரும், அதில் ஆட் ஆகிட்டே வரும். ஸோ அது மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய பங்களிப்பை கொடுங்க.
அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு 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 அல்லாஹ் அல்லாஹு அல்லாஹு அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாமிய சமூகம் அந்த கலீஃபாக்களுடைய ஆட்சிகளுக்கு பிறகு மன்னர்களுடைய ஆட்சிகள், அதாவது உமையாக்களுடைய ஆட்சி தோன்றின பிறகு அவங்களுடைய மனநிலை எப்படி ஆயிடுச்சு, எவ்வளோ ஆடம்பரம்லாம் அவங்கள்ட்ட பூந்துச்சு, அவங்கள்ட்ட ஒழுக்க வீழ்ச்சி எல்லாம் ஏற்பட்டுச்சு, அதை சீர்திருத்த விதமாக உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய ஆட்சி காலம் எப்படி இருந்துச்சு, அந்த ரெண்டு வருடம் ஆறு மாத ஆட்சி காலத்தில் அவர் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வந்தார், பிறகு அவருடைய மரணம் வரைக்கும் நம்ம பார்த்துருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய ஆட்சிக்கு பிறகு ஏற்பட்ட பிரச்சனைகள், அது சம்மந்தமான விஷயங்களை பார்க்க போகிறோம். உமர் இப்னு அப்துல் அசீஸுடைய ஆட்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மக்கள் திரும்ப பழைய நிலைமைக்கு திரும்புகிறாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் அதே மாதிரி ஒழுக்க வீழ்ச்சி, அப்புறம் வந்து உலகப்பற்று அதிகமாகிறது, அப்புறம் ஈமானில் உறுதி இல்லாத தன்மை, இதெல்லாமே அவங்கள்ட்ட வருது. அப்போ இந்த சுச்சுவேஷனில் வந்து இதெல்லாம் இவங்க தான் ஏற்படுத்துகிறாங்க, ஆட்சியாளர்கள் தான் இதெல்லாம் விரும்புகிறாங்க. மக்கள் இப்படி இருந்தால் மட்டும்தான் ஆட்சி செய்ய முடியுங்கிற காரணத்துக்காக, இவங்களுடைய தேவைக்காக, இவங்க வந்து அந்த சுகபோக ஆடம்பர வாழ்க்கையில் திளைக்கணும் அப்படின்னு சொன்னால் மக்கள் அதே மைண்ட் செட்டில் இருக்கணுங்கிறதுக்காண்டி அதை உருவாக்கி விடுறாங்க. அந்த மாதிரியே தான் மக்களை நடத்துகிறாங்க. அப்போ இந்த நிலை வந்து தொடருது. ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு சமுதாயம் அழிக்கப்படுவதற்கான அனைத்து அடையாளமும் அந்த மக்கள்கிட்ட திகழுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஆடம்பரத்தில் திளைக்கிறாங்க, செல்வம் அவங்கள்ட்ட வந்து குவியுது, எல்லைகள் விரிவடையுது. ஆனாலும் அவங்கள்ட்ட ஒழுக்கமோ ஈமானோ அதெல்லாம் எதுவுமே இல்லை. மக்கள் என்னமோ ஒரு மன்னருடைய ஆட்சி காலத்தில் வாழக்கூடிய ஒரு மக்கள், ஒரு என்ன சொல்கிறது, அறியாமை கால மக்கள் அப்படிங்கிற ஜாஹிலிய சமூகமாக அவங்க திரும்ப மாறுறாங்க. அப்போ இந்த சுச்சுவேஷனில் வந்து அவங்கள்ட்ட வந்து இப்போ ஒரு ஒரு நாடு இருக்குதுன்னு வச்சுங்களேன், அந்த நாட்டில் வந்து எல்லைகள் சுருங்கினாலும் பிரச்சனை கிடையாது. எல்லைகளை வந்து எதிரிகள் வந்து குறைச்சிக்கிட்டே வராங்க, அவங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்காங்கனாலும் அதை கூட திரும்ப நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஒரு பொருளாதார வீழ்ச்சி ஏற்படுது அப்படின்னாலும் அதையும் திரும்ப நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஈமானிய வீழ்ச்சி ஏற்படுதுன்னா அதை வந்து சரி பண்ண முடியாது. அதுக்கு வரலாறு பல உதாரணங்களை காட்டுது. எந்த ஒரு சமுதாயமும் பொருளாதார வீழ்ச்சியிலேயோ இல்லை வந்து ஒரு எல்லை வந்து எல்லை பரப்பு குறைஞ்சதுனாலேயோ அழியிறதை விட ஈமானும் உறுதியற்ற தன்மையும் உண்டாகும்போது அவங்களுக்கு ஏற்படுற அந்த உலகப்பற்று, அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த ஒழுக்க வீழ்ச்சி, இதனால தான் ஒரு சமூகம் அழியுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க முடியுது. அப்போ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தால் மக்கள் நேர்வழிப்படுத்த முடியல. ஒரு அரசாங்கத்துக்கான கடமைகள்ல என்னென்ன, ஒரு அரசாங்கம் எதற்காக ஏற்படுத்தப்படுது, நம்ம எல்லாருக்கும் ஒரு பிரதிநிதி அப்படின்னு ஒருத்தவர் ஏன் வராருன்னா, நம்மளை ராங் ரூட்டில் போக விடாமல் நம்மளை நேர்வழிப்படுத்துறதுக்காண்டி, நம்ம ரூட்டை வந்து கரெக்ட் பண்ணி கொடுக்கறதுக்காண்டியும், நம்மளில் உள்ளவங்க பணக்காரங்களுக்கு மத்தியிலே செல்வங்கள் சுழற்றப்படாமல் ஏழைகளுக்கும் கொடுக்கப்படுறதுக்காண்டியும் அந்த சிஸ்டத்தை, அது அல்லாஹ்வுடைய தீனை வந்து மக்கள் மத்தியில் நிலைநாட்டக்கூடிய ஒரு ஆட்சியாளருக்கு தான் அந்த அந்த சிஸ்டத்தை தான் இஸ்லாம் சொல்லுது. அப்போ இஸ்லாமிய முறையில் கட்டமைக்கப்பட்ட ஒரு சிஸ்டத்தில் மன்னர்கள் உருவாக ஆரம்பிக்கிறாங்க. இந்த மன்னர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க சுகபோகத்தில் திளைக்கிறாங்க, மக்களையும் சுகபோக வாழ்க்கைக்கு வந்து ஆசைப்பட வைக்கிறாங்க. அப்போ இப்படியான வாழ்க்கை அவங்க மத்தியில் நிலைநாட்டப்படும் போது இந்த மக்களை மீட்டெடுக்கக்கூடியவங்க மிக குறைவாகவே வராங்க. அது எப்படின்னா இப்போ அரசாங்கம் மீட்டெடுக்கணும், பெரிய ஆளுமைகள் உண்டாகணும். உமர் பின் அப்துல் அசீஸ்க்கு பிறகு அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை இல்லை. அப்போ என்ன நடக்குதுன்னா அங்கங்கே தாயிக்கள் தோன்றாங்க, இஸ்லாமிய அழைப்பாளர்கள் தோன்றாங்க, அவங்க பல்வேறு இடங்களில் பரவி காணப்படுறாங்க, அவங்க மக்களை மீட்டெடுக்க முயற்சி பண்ணுறாங்க. அப்படி நிறைய பேர் தாவா பண்ணதில் மிக முக்கிய நபராக பேசப்படுறவர் தான் ஹசனுல் பஸ்ரி ரஹிமவுல்லா அவங்க. ஹசனுல் பஸ்ரி ரஹிமவுல்லா அவங்க வந்து ஹிஜ்ரி இருபத்தி ஒன்றில் பிறக்குறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தந்தை யாசர் அப்படிங்கிறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சைது பின் ஜாபித் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லாவுடைய தோழர், வஹி எழுதக்கூடியவராக இருந்தவர், அவருடைய அடிமை. இவருடைய தாயார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உம்மு சலம் உம்மு சல்மார் அலி அல்லாஹன்ஹு, அன்னை உம்மு சல்மார் அலி அல்லாஹனு அவங்களுடைய அடிமை. இவர் வளர்ந்தது பூராவுமே உம்மு சல்மார் அலி அல்லாஹனு அவங்களுடைய வீட்டில் தான் வளர்றாரு. இவர் நிறைய சஹாபாக்களை பார்த்து வளர்றாரு. இவருடைய காலகட்டம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து சஹாபாக்கள் காலகட்டத்தில் பிறந்திருக்காரு. அவருடைய இளமை, குழந்தை பருவம், சிறுவர் பருவம் எல்லா காலகட்டத்திலையும் சஹாபாக்களை அவர் நேரில் பார்த்துருக்காரு. அவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும், அவங்களுடைய அந்த உலக பற்றற்ற தன்மை, அவங்களுடைய ஒழுக்கம், அவங்களுடைய ஈமானிய உறுதி எல்லாத்தையும் அவர் பார்த்துருக்காரு. அவருக்கு பின்னாடி வரக்கூடிய சமூகத்தையும் அவர் பார்க்குறாரு. தாபீன்கள் காலகட்டத்தில் அப்புறம் அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த தலைமுறைகளையும் பார்க்குறாரு. அப்போ ரெண்டு தலைமுறையிலையும் உள்ள வேறுபாடை அவர் பார்க்க முடியுதுல்ல. அப்போ அதை வந்து அவர் எப்பவுமே கம்பேர் பண்ணி மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்ணக்கூடியவராக இருக்கார். நீங்கள் இப்படி இப்படிலாம் இருக்கிறீங்க, ஆனால் இதெல்லாம் சஹாபாக்கள்கிட்ட கிடையாது அப்படிங்கிறாரு. அப்போ அந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணி மக்களை வென்றெடுக்கக்கூடிய முயற்சியில் அவர் ஈடுபடுறாரு. அப்போ இவர் என்ன, இவர் எப்படிப்பட்டவர்னு பார்த்தீங்கன்னா நல்ல பேச்சு திறமை உள்ளவர். இவரை பற்றி அபு அம்ரு இப்னுல் அலா அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, மக்களில் ரெண்டு பேர் தான் நல்ல பேச்சு திறன் உள்ளவங்க. ஒருத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹசனுல் பஸ்ரி, இன்னொருத்தர் வந்து ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபு. ஆனால் ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபை விட ஹசனுல் பஸ்ரி வந்து பேச்சில் வந்து ரொம்ப திறமை வாய்ந்தவர் அப்படிங்கிறாங்க. இவர் வந்து சஹாபாக்கள் காலகட்டத்தில் பிறந்திருக்கிறதுனாலையும் இவர்கிட்ட அதிக அதிகமான குரானிய ஹதீஸ் ஞானங்கள், ஹதீஸ் கலையில் ரொம்ப தேர்ச்சி பெற்றவர். ஹதீஸ் கலையிலையும் இவருக்கு ஞானம் இருக்குது, குரான் விரிவுரையிலையும் ஞானம் இருக்குது. இப்படி இருக்கிற ஒரு ஆளால் மட்டும்தான் அந்த சமூகத்தில் பிரச்சாரமும் பண்ண முடியும். அப்படிப்பட்ட மனிதராக இவர் இருக்கும்போது இவர் மக்கள் மத்தியில் போய் உட்கார்ந்தாருன்னா மக்கள்லாம் இவரை வரவேற்பாங்க. மக்கள் இவருடைய கருத்துக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மனிதராக இவர் இருக்கிறார். அப்போ வந்து இவர் இவரை பற்றி சாபித் இப்னு குர்ரா அப்படிங்கிறவர் சொல்றாரு, அவர் அறிவிலும் இறையச்சத்திலும் பற்றற்ற தன்மையிலும் பேணுதலான வாழ்க்கையிலும் தூய்மையிலும் மென்மையிலும் ஞானத்திலும் மின்னக்கூடிய பிரகாசமான நட்சத்திரங்களில் ஒன்றாக விளங்கினார். அவர் அவருடைய அந்த லைஃப் ஸ்டைலை வந்து அவர் விவரிக்கிறார், ரொம்ப ஸ்லாகிச்சு சொல்றாரு. அப்போ பிரகாசமான மின்னக்கூடிய நட்சத்திரங்களில் ஒரு ஒன்றா அவர் இருக்கிறாரு, அதாவது சிறந்த மனிதர்களில் ஒருத்தர் அவர் அப்படிங்கிறாரு. பலதரப்பட்ட மக்கள் அவரது அவையில் ஒன்று கூடினார்கள்.
ஒரு சாரார் அவரிடமிருந்து ஹதீஸை அறிவிப்பார்கள். அதாவது ஒரு சாரார் வந்து அவர்கிட்ட இருந்து ஹதீஸ்களை வந்து கற்றுக்குவாங்க. ஒரு சாரார் வந்து அவரிடமிருந்து விளக்கத்தை கற்றுப்பாங்க. குரானிய விளக்கம், குரானுக்கான குரான் வசனங்களுக்கான விளக்கங்களை அவர்கிட்ட இருந்து கற்றுப்பாங்க. சிலர் அவர்கிட்ட இருந்து ஹலால் ஹராம் பற்றி தெரிஞ்சுப்பாங்க. சிலர் அவர்கிட்ட இருந்து ஃபத்வாக்களை வாங்கி அறிவிப்பாங்க. சிலர் அவர்கிட்ட இருந்து நீதிமன்றத்துக்கான தீர்ப்புகள், நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குல்ல, அதை கற்றுக்குவாங்க. அப்படி வந்து அவர்கிட்ட இருந்து அறிவுரைகளை செவியேற்கிறவங்க, இப்படி மக்கள் வந்து எல்லாரும் அவர்கிட்ட இருந்து நிறைய ஞானங்களை பெற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இவர்கள் அனைவருக்கும் அவர் ஆர்ப்பரிக்கும் அலைகளை கொண்ட கல்வி கடலாக, மின்னும் பிரகாசமான ஒளி விளக்காக விளங்கினார். ஆட்சியாளர்களிடத்திலும் ஆட்சியாளர்களை போன்றவர்களிடத்திலும் தெளிவான துணிவான வார்த்தைகளை கொண்டு நன்மையை ஏவி தீமையை தடுத்து குறித்த ஆஹ் அவரது சம்பவங்கள் மறக்கப்பட முடியாதவை அப்படிங்கிறாங்க. இவர் ஆட்சியாளர்கள் மத்தியிலையும் சரி, ஆட்சியாளர்களுக்கு பிறகு அந்த அடுத்த ஸ்டேஜில் இருப்பாங்களே அரசாங்க அதிகாரிகள் இல்லை அவங்களோட நெருக்கமாக இருக்கிறவங்க, அவங்க மத்தியிலையும் சரி, எல்லார்ட்டையும் துணிவாக சத்தியத்தை பேசக்கூடிய மனிதராக இருக்கிறார். இப்போ இவருடைய அறிவுரைகள் அப்படின்னு நீங்கள் எடுத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து அவர் பட்டியல் போடுறாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஒரு ஸ்பீச்சை வந்து இங்கே மொழிபெயர்த்து போட்டிருக்கிறாங்க. இந்த இஸ்லாமிய மறுமலர்ச்சி வரலாறு அப்படிங்கிற ஹசன் அபுல் ஹசன் அலி நதுவி அவங்களுடைய புத்தகத்தில் வருது. அந்தோ பரிதாபம் பரிதாபம் அப்படிங்கிறார். வந்து ஒரே பரிதாபமாக இருக்குது. அந்த அந்தோ பரிதாபம் பரிதாபம், வீணான ஆசைகள் மக்களை அழித்து விட்டன, வீணான ஆசைகள் வந்து மக்களை அழிக்குது அப்படிங்கிறார். செயல்பாடுகளற்ற சொற்களையும் பொறுமையற்ற அறிவையும் உறுதியற்ற ஈமானையும் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அந்த மக்களுடைய நிலையை வந்து அவர் வெளிப்படுத்துறார். எப்படின்னா, செயல்பாடுகளற்ற சொற்களையும் பொறுமையற்ற அறிவையும் உறுதியற்ற ஈமானையும் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றார். என்னவாயிற்று எனக்கு, அவர் என்ன சொல்ற, என்னாச்சு எனக்கு அப்படிங்கிறாரு. நான் மனிதர்களை காண்கிறேன், நான் மனுஷங்களை பார்க்கிறேன், ஆனால் அறிவுடையோரை காணவில்லையே. அங்கே அதில் யார் அறிவுள்ள ஆட்கள் நான் பார்க்க முடியலையே அப்படிங்கிறாங்க. ஏன்னா அறியாமையில மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. சிறு சப்தத்தை செவியுறுகிறேன், நெருங்கிய நண்பனை காணவில்லையே அப்படிங்கிறார். சிறு சத்தம் கேட்குது, எங்க இருந்தோ லைட்டா ஆமாங்க நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்தம் கேட்குது, ஆனா நெருங்கிய நண்பனை காணவில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவர் இவருக்கு இவர் எப்படி மக்களை பார்க்குறாரோ அதே மாதிரி பார்க்கக்கூடிய மக்கள் கூட அங்கே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. மக்கள் நுழைந்தார்கள், பின்னர் வெளியேறிவிட்டார்கள். மக்கள் இஸ்லாத்துக்குள்ள நுழைஞ்சாங்க முழுமையா. அல்லாஹ் சொல்றான்ல குரான்ல வந்து முழுமையாக நுழைந்து விடுங்கள், அந்த மாதிரி மக்கள் நுழைஞ்சாங்க, பின்னர் வெளியேறி விட்டார்கள், பின்னாடி வந்தவங்க வெளியேறிட்டாங்க அப்படிங்கிறாரு. எல்லாவற்றையும் அறிந்து கொண்டார்கள், பின்னர் மறுத்தார்கள். எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதுதான் இஸ்லாம் சொல்ற சமூக நீதி, இஸ்லாம் சொல்லக்கூடிய பொருளா பொருளாதார கொள்கை, இஸ்லாம் சொல்லக்கூடிய எல்லா விதமான அந்த ஓர் இறைவனுக்கு அடிபணிந்து வாழக்கூடிய அந்த வாழ்க்கை முறை எல்லாத்தையும் அறிஞ்சுக்கிட்டு திரும்ப அதிலிருந்து வெளியேற ம மறுக்கிறாங்க அப்படிங்கிறார். ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அதுக்கான வழிகளில் தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்குறாரு. சிலவற்றை தடை செய்யப்பட்டவை என கருதினார்கள், பின்னர் அவற்றை அனுமதிக்கப்பட்டவை என கருதினார்கள். அந்த உலக மோகத்தில் திளைத்திருக்கிற வாழ்க்கையெல்லாம் ரசூல்லா வழிகாட்டினதா, சஹாபாக்கள் வழிகாட்டினதா? அதெல்லாம் கிடையாது.
மன்னர்கள் மாதிரி கோட்டைகளில் வாழ்றதெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல்கள்ல இருக்குதா? அதெல்லாம் இல்லை. ஆனால் அதெல்லாம் அதெல்லாம் தடுக்கப்பட்டவையாக கருதப்பட்டுச்சு. அதெல்லாம் வந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹுலாம் ஒவ்வொரு வாட்டியும் என்ன பண்ணாங்க, நான் வந்து மன்னரா கலீஃபாவா மன்னரா கலீஃபாவான்னு மக்கள்கிட்ட வந்து கேட்குற அளவுக்கு, தன்னை சுற்றி இருக்கிறவங்கள்ட்ட கேட்குற அளவுக்கு அவங்க வந்து அந்த அளவுக்கு பயந்தாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அன்றைக்கு தடுக்கப்பட்டவையாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு எல்லாமே ஹலாலாக்கப்பட்டுருச்சு, எல்லாத்தையும் ஏற்றுக்கிறாங்க. எல்லா தடுக்கப்பட்டவைன்னு என்னென்னலாம் இருக்குதோ அதெல்லாம் இன்னைக்கு ஹலாலாக பார்க்குற சுச்சுவேஷனை மக்கள் ஏற்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உங்களில் ஒருவரது மார்க்கம் அவரது நாவில் ஒட்டி கொண்ட ஒரு பொருள் தான் அப்படிங்கிறாரு. நாவில் ஒட்டி கொண்ட ஒரு பொருள்னா நம்ம சாப்பிட்டு முடிச்சிருவோம், முடிச்ச பிறகு நாக்கில் லைட்டாக ஒட்டிக்கிட்டு இருக்கோம்ல, அந்த மாதிரி ஒரு பொருள் தான். நீர் கணக்கு வாங்கப்படும் நாளை நம்புகிறீரா என்று அவரிடம் கேட்கப்பட்டால் ஆம் என்கிறார் அப்படிங்கிறார். நீங்கள் வந்து தீர்ப்பு நாள் நம்புறீங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம் நம்புறேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் நியாய தீர்ப்பு நாளின் அதிபதியின் மீது சத்தியமாக அவர் பொய் சொல்லிவிட்டார் அப்படிங்கிறார். நியாய தீர்ப்பு நாள் இருக்குல்ல, அந்த தீர்ப்பு நாளினுடைய அதிபதி மேல சத்தியமா இவங்க பொய் சொல்றாங்க அப்படிங்கிறார். அப்ப நம்பிக்கையாளனுடைய பண்புகள் எத்தகையது அப்படின்னு சொல்லி அவர் பட்டியல் போடுறாரு. நம்பிக்கையாளனா எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எப்படின்னா ஆஹ் மக்களையும் பார்க்குறாரு, மன்னர்களையும் பார்க்குறாரு, ரெண்டு பேருக்கும் செய்கிற அட்வைஸ் மாதிரி தான் இது எல்லாமே இருக்குது. நம்பிக்கையாளர்னா எல்லாரும் தானே, ஆட்சியாளரும் நம்பிக்கையாளர் தான், பொதுமக்களும் நம்பிக்கையாளர்கள் தான். அப்போ ரெண்டு பேருக்கும் சேர்த்து செய்யப்படுற அட்வைஸாக இது இருக்குது. அவன் மார்க்கத்தில் வலுவானவன். யாரு? நம்பிக்கையாளன். நம்பிக்கையாளன் எப்படிப்பட்டவன்னா மார்க்கத்தில் வலுவாக இருப்பான், ஆஹ் உறுதியான நம்பிக்கையுடையவன், அவன்கிட்ட உறுதியான நம்பிக்கை இருக்கும். அவனது அறிவுக்கு பொறுமையும் அவனது பொறுமைக்கு அறிவும் அழகூட்டுபவை. அவன் பொறுமையாளராகவும் இருப்பான், அறிவாளியாகவும் இருப்பான். எப்படின்னா அவனுடைய அறிவுக்கு பொறுமை அழகூட்டும், அவனுடைய பொறுமைக்கு அழகு அறிவு வந்து அழகூட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம். நம்ம சபைகள்ல இருப்போம். சபைகள்ல வந்து நமக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு வச்சுங்க. ஆனா அதை பத்தி தெரியாத ஒரு ஆள் சபையில இருப்பார். அவர் வந்து வேற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பார். சொல்றப்ப நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய டேர்னுக்காண்டி வெயிட் பண்ணணும். இல்லை அவர் சொல்லி முடிக்கிற வரைக்கும் காத்திருக்கணும். அதுக்கப்புறம் அவர் இதை பற்றி நம்மள்ட்ட ஒப்பீனியன் கேட்கும்போது சொல்லணும். அந்த சபைகளில் நம்ம பேசுறதுக்கான வாய்ப்புகளை சரியான முறையில் நம்ம ஏற்படுத்திக்கிட்டு பேசணும். நம்ம என்ன பண்ணுவோம்னா அந்த சபையில் அவர் பேச ஆரம்பிச்ச உடனே நிறுத்துங்க, இல்லை நீங்கள் சொல்கிறது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குறுக்கிடுவோம். இது ஒரு நேரம் நல்லா இருக்கும், எல்லா நேரங்களையும் நல்லா இருக்குமான்னு கேட்டால் கிடையாது. அப்போ நம்மக்கிட்ட அறிவு இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பொறுமை இருக்கணும். அவ்வளோ அதிகமாக நம்மள்ட்ட அறிவு இருக்கிறதுனால அதிகமாக சொல்லிக்கிட்டே இருக்கணுங்கிற தன்மைலாம் கிடையாது. தெரிஞ்சதெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, தேவைப்படுற இடங்கள்ல சொன்னால் போதும். அந்த அந்த பண்பு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து நம்மளை கண்ணியத்தை உயர்த்தக்கூடியதாக இருக்கும். அப்போ அதையும் வந்து ஒரு நம்பிக்கையாளனுடைய பண்புல இவர் சேர்க்கிறார். அவன் புத்திசாலி ஆனால் மென்மையானவன். அவன் புத்திசாலியாக இருப்பான், ஆனால் மென்மையாக நடந்துப்பான். எனக்கெல்லாம் தெரியுங்கிற பட்சத்தில் தெரியாத ஒரு ஆளை பார்த்து உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற அந்த ஆணவ பேச்சு அவன்கிட்ட இருக்காது அப்படிங்கிறார். வறுமையிலும் பொறுமையையும், அதாவது வறுமையில் பொறுமையையும் செல்வத்தின் நடுநிலையையும் கடைபிடிப்பவன். வறுமையில பொறுமையா இருப்பான், செல்வத்தை செல்வம் கிடைச்சிருச்சுன்னா நடுநிலையா இருப்பான். அந்த செல்வத்தை கொண்டு பெருமடிக்கிறதோ அந்த செல்வத்தை கஞ்சத்தனமா வச்சுக்கிறதோ அப்படிலாம் இல்லாம செல்வத்தில் நடுநிலையை பேணக்கூடியவனா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. கருணை மிகுந்தவன், கருணை பண்பு அவன்கிட்ட இருக்கும். ஒவ்வொருவருக்கும் அவரவர் உரிமையை வழங்கக்கூடியவன். இந்த வார்த்தையை பாருங்க, ஒரு ஆட்சியாளர் வந்து வந்து இவராக இருக்கிறார், நம்பிக்கையாளனாக இருக்காருன்னா அவர் பொதுமக்களுக்கான உரிமையை கொடுக்கணும். ஒரு பொதுமக்கள் நம்பிக்கையாளர்களாக இருக்கும்போது ஆட்சியாளருக்கான உரிமையை கொடுக்கணும். அதே நேரத்தில் பிறருக்கு ஏழைகளுக்கான உரிமைன்னு ஒன்று இருக்குது, அப்புறம் வந்து வியாபாரிகளுக்கான உரிமைன்னு ஒன்று இருக்குது, வந்து பாதைகளுக்கான உரிமைன்னு இருக்குது. இப்படி ரசூல்லா வந்து பெருவாரியான இந்த ஒழுக்க ரீதியான இது இருக்குல்ல, இங்கே இங்கே இப்படி தான் நடந்துக்கணுங்கிறது, அந்த உரிமைகள் கொடுக்கப்படுற விஷயங்களை ரசூல்லா ப சொல்லி கொடுக்குறாங்களே, சஹாபாக்கள் எப்படி வாழ்ந்து அந்த முறையில் ஒவ்வொருவருக்கான உரிமையும் கொடுக்கக்கூடியவனா யார் இருப்பானா, நம்பிக்கையாளன் இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. நீதியில் நிலைத்திருப்பவன், நீதியான விஷயங்கள்ல அவன் அவன் நீதியின் பக்கம் இருக்கிறவன் நம்பிக்கையாளன் அப்படின்னு சொல்றாரு. அவன் யாரை வெறுக்கிறானோ அவர்கள் மீது அநீதி இழைக்க மாட்டான். இதில் பாருங்க, ஆட்சியாளர்கள் வந்து அவங்க ஒரு ஆளை வெறுத்துட்டாங்கன்னா அவ்வளோதான். அன்னைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் அவங்க வந்து வெறுக்கக்கூடிய ஒரு ஆள் அவர் அவங்களுடைய ஆளுமைக்கு கீழே இருக்கிறாங்கன்னா அவங்கள துன்புறுத்துவாங்க, அவங்கள வேதனைப்படுத்துவாங்க, அவங்கள கொன்றுவாங்க, என்ன வேணாலும் நடக்கும். ஆனால் ஒரு நம்பிக்கையாளன் ஆட்சியில் இருக்கான், இல்லை ஒரு நம்பிக்கையாளன் ஒரு சபையில் இருக்கிறாங்கிறப்ப அவன் அவன் யாரை வெறுக்கிறானோ அவர்கள் மீது அநீதி இழைக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இங்கே வந்து மக்களுக்கு பொதுவாகவும் அட்வைஸ் இருக்குது, மன்னர்களுக்கும் இருக்குது. யாருடைய நேசமும் அவனை பாவத்தில் ஆழ்த்தாது, யாரையும் நேசிக்கிறதுக்காண்டி அவன் பாவம் செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவங்களுக்காக அப்படிங்கிற அடிப்படையில் அவங்க சொன்னாங்கங்கிறதுக்காண்டியோ இல்லை அவங்க மேலே உள்ள நேசத்தினால ஒரு பாவத்தை செய்ய வேண்டிய செயல் தேவை ஏற்படுதுன்னா அந்த பாவத்தை அவன் செய்ய மாட்டான். பாவம்னா பாவம் தான், அது யார் மூலியமாகவும் யாருடைய நேசத்துக்காகவும் அந்த பாவத்தை வந்து ஒருபோதும் அவன் ஹலாலாக கருத மாட்டான் அப்படிங்கிறாரு. யாரையும் குறித்து புறம் பேச மாட்டான், புறம் பேச மாட்டான், யாரையும் குத்தி காட்டி பேசவோ குறை கூறவோ மாட்டான், வீணானவற்றை விட்டும் விலகி இருப்பான், கோல் மூட்டி தெரிய மாட்டான், தனக்கு அறிவில்லாததை பின்தொடர மாட்டான், அளிக்க வேண்டிய உரிமையை மறுக்க மாட்டான். ஒரு ஆளுக்கு அளிக்க வேண்டிய உரிமையை அவன் மறுக்க மாட்டான் அப்படிங்கிறாரு. சாகுபோக்குகள் கூறுவதில் வரம்பு மீறிவிட மாட்டான், மற்றவர்களின் துன்பத்தை கண்டு சிரிக்க மாட்டான், மற்றவர்களின் பாவத்தை கண்டு அவன் மகிழ்ச்சி அடைவதில்லை. நம்பிக்கையாளன் தொழுகையில் உள்ளச்சத்தோடு நிற்கக்கூடியவன், ருக்கு செய்வதன் பக்கம் விரையக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவனது வார்த்தை நிவாரணமாகும், அவனது பொறுமை இரையச்சமாகும், அவனது மௌனம் சிந்தனையாகும், அவனது பார்வை படிப்பினையாகும் அப்படின்னு சொல்றாரு. அவன் அறிஞர்களோடு கலந்திருக்கிறான் அறிந்து கொள்வதற்காக, அவர்களுக்கு மத்தியில் அமைதியாக இருக்கிறான் பாவங்களிலிருந்து பாதுகாக்கப்படும் பொருட்டு. அவன் பேசுகிறான் பயனடைந்து கொள்வதற்காக, அவன் நற்செயல் செய்தால் மகிழ்ச்சி அடைகிறான், தீய செயல் செய்தால் பாவ மன்னிப்பு கோருகிறான் அப்படின்னு சொல்றாரு. யாரேனும் அவனை பழித்தால் அவன் மன்னிப்பு கோருகிறான், அவன் மடையனாக்கப்பட்டால் பொறுத்து கொள்கிறான், அவனுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் பொறுமை காக்கிறான், நீதியுடன் செயல்படுகிறான். அப்போ இது எல்லாமே ஒரு மூமினுடைய அந்த இறை நம்பிக்கையாளர் அவ அப்படிங்கிற ஒரு கேரக்டருடைய பண்பாக அவர் இது பண்றாரு. இதெல்லாம் நம்மள்ட்ட இந்த காலகட்டத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு அட்வைஸ் இதெல்லாம். அப்போ அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடமும் அவன் பாதுகாவல் கோருவதில்லை, அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடமும் அவன் உதவி கோருவதில்லை. அவன் கூட்டத்தில் இருக்கும்போது கண்ணியமானவனாக நடந்துகிறான் நடந்து கொள்கிறான், தனிமையில் இருக்கும்போது நன்றி செலுத்தக்கூடியவனாக இருக்கிறான், தனக்கு கிடைத்த வாழ்வாதாரத்தை கொண்டு திருப்தி அடைந்து கொள்கிறான், செல்வ செழிப்பில் இருக்கும்போது அல்லாஹ்வை புகழக்கூடியவனாக இருக்கிறான், துன்பங்களின் போதும் பொறுமையை மேற்கொள்கிறான். அவன் அலட்சியமாக இருப்போருடன் அமர்ந்தால் நினைவு கூறுவோரு நினைவு கூறுவோருடன் எழுதப்படுகிறான்.
அதாவது அலட்சியமாக இருக்கிற சபையில் போய் இவங்க உட்கார்ந்தாங்கன்னா அல்லாஹ் நினைவு கூற வச்சிருவாங்க, நினைவு கூர்ந்துருவாங்க. அதனால் நினைவு கூர்ந்தவர்கள் அப்படிங்கிற பட்டியலில் இவங்க எழுதப்படுறாங்க. அது அவன் இறைவனை நினைவு கூறுவோருடன் அமர்ந்தால் பாவ மன்னிப்பு கோருவோருடன் எழுதப்படுகிறார்கள். இறைவனை நினைவு கூர்ந்திருக்கிற ஒரு சபையில அமர்ந்தாங்கன்னா இறைவனிடத்துல பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கான கேட்கறதுக்கான ஒரு நிலையை வந்து அவங்க கிட்ட ஏற்படுத்தி அந்த சபையில உட்கார்ந்தவங்க அப்படிங்கிற அடிப்படையில எழுதப்படுறாங்க. இப்படித்தான் நபியின் தோழர்கள் அல்லாஹ்வை சென்றடையும் வரை இருந்தார்கள். இவர் கம்பேரிசன் எப்படி கொண்டு வர்றாருன்னா, நம்பிக்கையாளனுடைய பண்புகளை சஹாபாக்களுடைய லைஃப்ல இருந்து எடுக்கிறார். எடுத்து இது இப்படித்தான் நபியின் தோழர்கள் அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வை சென்றடையும் வரை இருந்தார்கள். முந்தியவர்கள் முந்தியவர்களே அப்படிங்கிறார். முந்தியவங்க முந்தியவங்க தான். இப்படித்தான் நேர்வழியில் நின்ற உங்களுடைய முன்னோர்களான முஸ்லிம்கள் இருந்தார்கள். நீங்கள் மாற்றிக்கொண்டதால் தான் மாற்றப்பட்டுள்ளீர்கள். பின்னர் இந்த வசனத்தை எடுத்துரைத்தார். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க மாத்திக்கிட்டீங்க, அதனால தான் நீங்க இப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிறார். எந்த சமூகம் தம் உள்ளங்களில் உள்ளவற்றை மாற்றாதவரை அல்லாஹ் அதனுடைய நிலையை மாற்றுவதில்லை. இவருடைய பிரச்சாரத்துக்கான அடிப்படை என்ன? நம்ம கிட்ட ஒழுக்கமோ நம்ம கிட்ட அந்த ஆடம்பரம் இதெல்லாம் இல்லாம, அந்த உறுதியற்ற ஈமான் இல்லாம உறுதியான ஈமானும், நம்ம கிட்ட அந்த ஒழுக்கமும், அதுக்கப்புறம் நம்ம கிட்ட அந்த ஆஹ் என்ன சொல்றது அந்த உலகப்பற்று இல்லாத நிலையும் ஏற்பட்டுருச்சுன்னா நம்மளால அந்த சமுதாயத்தையே மாற்ற முடியும். ஒவ்வொருத்தருடைய தனி மனித இந்த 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 நீயத்து, இந்த உள்ள தூய்மை வந்து நம்ம கிட்ட வந்துருச்சுன்னா நம்ம ஒரு சமூகத்தையும் மாற்ற முடியும், சமுத சமூகத்தினுடைய சிஸ்டத்தையும் மாற்ற முடியும். அப்ப இதை மாத்துறதுக்கான அடிப்படை என்னன்னா இதெல்லாம் தான். ஒரு நம்பிக்கையாளனுடைய இந்த பண்புகள் எல்லாம் நம்மள்ட்ட வந்துருச்சுன்னா நம்மளை மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை இவர் கையில் எடுக்கிறார். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இவங்க அந்த மாதிரி சின்ன சின்ன அளவுல தான் இந்த பிரச்சாரங்கள் ஏற்படுது. ஏன்னா முழுமையான மாற்றத்தை ஏற்படுத்த முடியல அவங்களால. ஆஹ் இவங்கெல்லாம் வந்து அந்தந்த பகுதிகளில் பிரச்சாரம் செய்கிறாங்க. அந்த பிரச்சாரத்தினால ஒரு குறிப்பிட்ட மக்கள் எல்லாருமே இந்த கருத்தை ஏற்றுக்கிட்டு மனம் திரும்புகிறாங்க. ஈமானிய ஆஹ் புத்துயிரை வந்து திரும்ப உயிர்ப்ப செஞ்சுக்கிறாங்க அவங்க அவங்களுக்கு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பிற மக்கள் இருக்கிறாங்களா, தவறு செய்கிறவங்க, ஆடம்பரத்தில் தெளித்து இருக்கிறவங்க, இவங்களுமே எப்படின்னா இதை சரிகாண முடியாது. இப்படிப்பட்டவங்களுடைய இதனால இவங்க இவங்கெல்லாம் இந்த இருக்கிறதுனால என்ன நடக்குதுன்னா இவங்களுடைய பிரச்சாரங்கள் மக்கள் மத்தியில் எடுபட்டுரும். இவங்க இந்த பிரச்சனை இந்த பிரச்சாரம் வந்து சத்தியம், என்ன சொல்றது, உயிர்ப்புள்ள மக் மக்கள் வந்து ஏற்றுப்பாங்க. அப்போ இந்த நிலை இருக்கும்போது மற்ற மக்கள் இருக்காங்களா, ஆடம்பரத்தில் இருக்கிறவங்க, ஒழுக்க வீழ்ச்சியில் இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே அதை தப்புன்னு சொல்லுவாங்க. தப்பு தான், ஆனால் செய்கிறேங்கிற நிலை இருக்கும். இப்போ இந்த இந்த நிலையில மக்கள் இருக்கிறாங்க, ஆட்சியாளர்களும் இதே நிலையில இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே தப்பை வந்து ஏற்றுக்காமலாம் இல்லை, தப்பு தான் ஆனால் நாங்கள் செய்வோங்கிற நிலையில தான் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அவங்களுடைய பிரச்சாரம், இவங்கெல்லாம் இப்படி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவருடைய பிரச்சாரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர் பயங்கரமாக இவர் இந்த மாதிரி மக்கள் மத்தியில் ஒழுக்கம் சார்ந்தும் அந்த உலகப்பற்றற்ற தன்மையை வலியுறுத்தியும் இவருடைய பிரச்சாரம் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்குது. இதே மாதிரி மற்ற மற்ற இவருடைய சீடர்கள், இவர் கூட இவருடைய சமகாலத்தில் இருந்த பிரச்சாரகர்கள்லாம் இதே மாதிரி பிரச்சாரம் பண்ணுறாங்க. மக்களை வந்து நேர்வழிப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்போ ஏன்னா இதுக்கப்புறம் வந்து எந்த விதமான ஆட்சி மாற்றமோ, ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தாலுமே எந்த விதமான நிலை, அந்த அந்த சமூகத்தினுடைய நிலை வந்து எந்த விதத்துலையும் மாறல. அப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னா ஹிஜ்ரி நூற்றி பத்தில் இறந்து போகிறாரு. பஸ்ராவில் வந்து இவருடைய அடக்கம் செய்யப்படுது. ஜும்மாவுடைய தொழுகைக்கு பிறகு இவர் அடக்கம் செய்யப்படுறாரு. அப்போ வந்து அங்கே இருந்த எல்லா மக்களும் இவர் பின்னாடி இவருடைய இவருடைய இறுதி இதுக்காண்டி ஊர்வலத்துக்காண்டி ஜனாசா அடக்கப்படுறதுக்காண்டி பின்னாடி போகிறாங்க. கிட்டத்தட்ட எந்த அளவுக்குன்னா அந்த மாதிரி எல்லாரும் போனதுனால அந்த பள்ளிவாசலில் அசர் தொழுகையே நடக்கலையாம். அந்த அளவுக்கு இவர் போயிட்டார். அந்த அந்த அளவுக்கு மக்கள் எல்லாம் அந்த அந்த அளவுக்கு இவருக்கான கூட்டம் கூடுற அளவுக்கு மக்களை வந்து இவர் பிரச்சாரத்தில் ஈர்த்திருக்காரு. இப்போ இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இவர் மரணித்து ஒரு இருபது ஆண்டுகளில் டமாஸ்கஸ்லேருந்து தலைமையகம் வந்து ஈராக், அதாவது பாக்தாதுக்கு மாறுது. என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உமையாக்களுடைய ஆட்சி போய் அப்பாசியர்களுடைய ஆட்சி வருது. இதுக்கப்புறமும் நிலைமை மாறுனுச்சுன்னு கேட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆடம்பரம் வந்து பெரிய அளவில் இருக்குது. இப்போ இதிலிருந்து நம்ம என்ன படிப்பினைகள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நம்பிக்கையாளர்களுடைய பண்புகள் அப்படின்னு பட்டியலிட்டதை நம்ம ரொம்ப நோட் பண்ணணும். இந்த உள்ள தூய்மையும் இந்த ஈமானிய உறுதியும் நம்மக்கிட்ட அந்த உலக பற்றற்ற தன்மையும் வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம மாற முடியும். நம்ம மாறினா சமூகமே மாறும். சமூகம் மாறுனுச்சுன்னா ஒரு முழுமையான மாற்றத்தை நம்ம எதிர்பார்க்கலாம். அப்போ இதுக்கான அடிப்படையை வந்து அவங்க பிரச்சாரம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த மாதிரியான இமாம்கள், இமாம் ஹசனுல் பஸ்ரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய காலகட்டத்தில் வேறு இமாம்கள் அப்படின்னு கணக்கு பண்ணிங்கன்னா இப்னு சிரின் அப்படிங்கிற அவர், அப்புறம் அஸ்ஸாபி அப்படிங்கிற ஆட்கள்லாம் முக்கியமானவங்க அந்த பிரச்சாரத்தில். சைத் இப்னு ஜுபைர் அப்படின்னு சொல்லக்கூடியவர், இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இவங்கெல்லாமும் தான் இந்த பிரச்சாரங்களில் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா அப்பாசியர்களுடைய ஆட்சி வருது, அதனுடைய ஆடம்பர வாழ்க்கைகள் வருது, அப்படியே போகும். நம்ம இந்த பகுதியில் வந்து பார்க்க வேண்டிய கருத்துக்களை ஓரளவுக்கு நம்ம பார்த்துருக்குறோம் இன்ஷா அல்லாஹ். நம்ம நம்ம நம்மளை சீர்தூக்கி பார்க்குறதுக்கும் நம்ம நம்மளை நம்ம நம்ம வந்து சீர்திருத்தம் செஞ்சுக்கிறதுக்கும் ஒரு அடிப்படையான மாதத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த மாதத்தை பயன்படுத்தி நம்மளை நம்மளே தூய்மைப்படுத்திக்கணும். உள ரீதி உள்ளத்து ரீதியான தூய்மையும் சரி, உடல் ரீதியான தூய்மையும் சரி, இந்த ரமலான் ரமலான் மாதத்தை நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நமக்கு அந்த மனக்கட்டுப்பாடுங்கிறது வந்துடும். வந்துடுச்சுன்னா இந்த மூமின்களுடைய பண்புகள்னு என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்கோ எல்லாத்தையும் முடிஞ்ச அளவுக்கு கடைபிடிச்சு நம்ம நம்மளுடைய உள்ளத்தில் இஸ்லாத்தை நல்லா வேரூன்ற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய பிரச்சாரங்களை நம்ம வலுக்க வலு வலுக்க செய்ய முடியும். நம்ம அதனால் இன்ஷா அல்லாஹ் அதனுடைய பாதையில் செல்லக்கூடிய மக்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லி என்னுடைய இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாகத்தில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
يؤتي الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا.